Peacemakers of Christo.
உன் பிள்ளைகள் இன்று உன்னை மதிக்கிறார்களா, மதிப்பது இல்லையா? மத்தேயு சுவிசேஷம் 12வது அதிகாரம் 47வது வசனம். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உன் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவர் என்று இயேசு கூறுகிறார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. நீர் ஆராதனைக்குரியவர் ஆண்டவரே, வல்லவர், நல்லவர் ஐயா. ஆண்டவரே, அப்பாவின் சித்தத்தின்படியே, அப்பாவின் சித்தத்தின்படியே, தந்தையின் சித்தத்தின்படியே, யாவே தேவனின் சித்தத்தின்படியே நான் செயல்படணும், மக்களும் செயல்படணும் என்று கற்றுக் கொடுத்த தெய்வமே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா தேவாதி தேவனே, இன்று பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கிற தலைமுறையினர் காணாமல் போய்விட்டார்கள் ஆண்டவரே. அப்பா, இன்று பெற்றோர்களை அவமரியாதையாக பேசுகிற பிள்ளைகள், அவமானப்படுத்துகிற பிள்ளைகள், இழிவாக பேசுகிற பிள்ளைகள், தாழ்ச்சியோடு பேசுகிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கிறேன், எனக்கு ஹிந்தி தெரியும், நான் வெளிநாட்டுல வேலை கிடைக்குது, எனக்கு இன்ஃபோசிஸ்ல விப்ரோல நான் வேலை செய்யறேன், நான் ஐடி, நான் சாஃப்ட்வேர், நான் டாக்டர், நான் இன்ஜினியர், எனக்கு பெரிய அதிகாரங்கள் இருக்கிறது, ஏன்னா லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், நான் அழகுள்ளவள், நான் அதிகாரத்திற்குரியவன், ஏன்னா என்னால சொத்து சேர்த்துக்க முடியும், எனக்கு உன் சொத்தெல்லாம் தேவையில்லை, நீ யாரு என்ன கேள்வி கேட்க, என்ன கேள்வி கேட்காத, எனக்கு கோபம் வரும், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என்னை கண்ட்ரோல் பண்ண யாருமே இல்லை என்று ஆண்டவரே பிள்ளைகள் பெற்றோர்களை கண்டு பேசுகிறார்கள் ஆண்டவரே. இன்னைக்கு பெற்றோர்கள் எல்லாம் அப்பா வயிற்றுலையும் வாயிலையும் நெருப்ப கட்டிக்கிட்டு தான்ப்பா வாழ்றாங்க. அவர்கள் உள்ளமெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை நினைத்த சமாதானம் இல்லப்பா, சந்தோஷம் இல்லப்பா, வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சு ஆண்டவரே. என் புள்ள எனக்கு சோறு போடுவான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல சுவாமி, என்னை பார்த்து கொள்ளுவான், என் நோயில் அவன் உதவி செய்வான், எனக்கு காசு கொடுத்து மருந்து வாங்கி கொடுப்பான் என்ற நம்பிக்கை போயிடுச்சு ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பெற்றோர்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்கள் ஐயா, பாசம் காட்டுவதில்லை, அன்பு காட்டுவதில்லை, தாழ்ந்து பேசுவதில்லை, அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல, ஆன்லைன் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கிறான், ஊரெல்லாம் சுத்தணும்னு நினைக்கிறான், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பீஸா, பர்கர், KFC சிக்கனுக்கெல்லாம் ஆண்டவரே, ஃப்ரைடு சிக்கனுக்கு, கிரில்டு சிக்கனுக்கு தான் ஆண்டவரே அம்மா அப்பா தேவை, காசு கொடுக்க தான் தேவை. அந்த காசை கணக்கு கேட்க அம்மா அப்பா கூடாது என்று நினைக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, அடங்காத தலைமுறையினராக இன்றைய தலைமுறையினர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. தாய் தந்தையரை பற்றி கவலை இல்லை ஆண்டவரே. அவர்கள் எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் செத்தாலும் கூட ஆண்டவரே, சாப்பிடாமல் கிடந்தாலும் கூட, நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு வலியோடு இருந்தாலும் கூட ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க ஆண்டவரே, உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்பா. தேவாதி தெய்வமே, இதற்காகவா ஆண்டவரே சொத்து மேல சொத்துக்களை சேர்த்தோம்? இதற்காகவா ஆண்டவரே ஓடி ஓடி உழைத்தோம் ஆண்டவரே? இந்த தலைமுறையினரை பெற்பதற்காகவா ஆண்டவரே நாங்கள் காடிலும் வெயிலிலும் மழையிலும் ஆண்டவரே நாங்கள் உழைத்தோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. ஆண்டவரே, அன்றைய நாளிலே உன்னுடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்றால் தாய் பாசத்தோடு முடியாத ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, அவர்கள் பாசம் கேட்கப்படவில்லை ஆண்டவரே. நீர் அப்பாவுடைய திருவுளத்தை பற்றி கொண்டீர் ஆண்டவரே. ஒரு தாயினுடைய கண்ணீர், வேதனை, துன்பங்கள் ஆண்டவரே இன்று எத்தனையோ எத்தனையோ ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்வு செழிக்க வேண்டும் என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் எத்தனையோ ஆண்டவரே. இன்னைக்கு பிள்ளைகள் யார் யாரையோ லவ் பண்றாங்க அப்பா, யார் யாருடையோ தகாத உறவுகள் வைத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. படிக்க மாட்டேங்கிறான் ஆண்டவரே, எப்ப பார்த்தாலும் டிவியும் போனும் பாக்குறான்ப்பா, வேலைக்கு போக மாட்டேங்கிறான்ப்பா, குடிகாரனா கிடக்கிறான் ஆண்டவரே, கஞ்சா போதை பொருளுக்கு அடிமையாக கிடக்கிறான் ஆண்டவரே, சம்பாதிப்பதை வீட்டுல கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா, ஒளித்து ஒளித்து வைக்கிறார்கள், எனக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. யார் யாருக்கோ உதவி செய்யறாங்கப்பா, எவனெவனுக்கோ கொடுத்து உதவுறாங்க, எவனுக்கோ கொடுத்து உதவுறாங்கப்பா. குடும்ப உணர்வுகள் இல்லாமல் போய்விட்டது ஐயா. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குடும்ப பாசம் இல்லை ஆண்டவரே. எப்ப இந்த குடும்பத்திலிருந்து தப்பிச்சு போலான்னு நினைக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, நீர்தான் வரணும் ஆண்டவரே. இந்த சிதறி போன ஆடுகளை மந்தையோட சேர்க்கணும் ஆண்டவரே. அப்பா ஆயனோடு சேர்க்கணும் ஆண்டவரே. அப்பா நீர் சேர்த்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. திருவுளத்தை செய்வதற்கு யாரும் இல்லை ஐயா. இறையாட்சியை பற்றி கொள்ள யாரும் இல்லை ஆண்டவரே. பக்தியாக பரிசுத்தமாக வாழ யாரும் தயாராக இல்லை ஆண்டவரே. ஜபத்திலும் ஒருமையிலும் ஆண்டவரே உபவாசத்திலும் இருக்க யாரும் தயாராக இல்லை ஆண்டவரே. பக்தி செத்து போச்சு ஆண்டவரே. ஏசப்பா உன் பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த இளம் பிள்ளைகள், இளைஞர்கள், இளைஞிகள் ஆண்டவரே வழி தவறி போக கூடாது ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ளணும் ஐயா. உம்மை தேடி நாடி ஓடி வரணும் ஆண்டவரே. காம பிசாசுகளை அகற்றி போடுங்க, கோப பிசாசுகளை அகற்றி போடுங்க.
ஆடம்பர பிசாசுகளை அகற்றி போடுங்க. பொய் சொல்லும் பிசாசுகளை அகற்றி போடுங்க. ஏமாற்றும் பிசாசுகளை அகற்றி போடுங்க. இந்த இளம் பிள்ளைகளை வாழ வைப்பீர், வளர வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.